ஆ, மாவை தூக்கிட்டு வந்தாச்சு, சப்பாத்தில இருந்து தப்பிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வைக்கிறாங்க. சப்பாத்தி மாவு எப்ப பாடு சப்பாத்தியா போட்டு கொள்ளுவியா? நான் என்ன சப்பாத்தி திங்கிறதுக்கு பஞ்சாப்ல இருந்து வந்திருக்கனா? அதுலயும் இது என்ன சப்பாத்தி? மேத்தி சப்பாத்தியா? மேத்தி சப்பாத்தி சும்மாவே வெந்தயக்கீரையே திங்க முடியாது, ஒரே கசப்பா இருக்கும். அதுல இவ வெந்தயக்கீரைய போட்டு அரைச்சி பசைஞ்சு சப்பாத்தி செய்யறாளாம்ல சப்பாத்தி. ஆ, சூப்பர் ஐடியா வந்துட்டு. சப்பாத்திய நாம என்ன பண்ணலாம்? ஆ, மாவை தூக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாவை வச்சு ஏதாவது செய்யணுமே. ஆ, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்? அனிதாமா வந்தா தொலைச்சு போடுவாளே. அவ வரதுக்கு முன்னாடி என்னத்தையாவது செஞ்சிடணும். அவ அதை சப்பாத்தி ஆக்க முடியாம முழி முழின்னு முழிக்கணும். அப்படி என்ன பண்ணலாம்? ஆ, சூப்பர் ஐடியா வந்துட்டு. ஆ, ஆனா இந்த அருண் பையன் இப்போ வருவானே, வந்தானா கண்டுபிடிச்சிருவான். ஆ, நேரா கட்டிலு கடியில ஓடிடுவோம். அங்க போய் உட்காந்துக்கிட்டு இந்த சப்பாத்திக்கு மாவுக்கு ஒரு உருவம் கொடுப்போம். என்ன உருவம் கொடுக்கலாம்? ஆ, நாளைக்கு பிள்ளையார் சதுர்த்தி, எல்லாரும் கடையில போய் பிள்ளையாட வாங்கிட்டு வருவாவோ. நாம என்னத்துக்கு கடையில போய் வாங்கணும்? நமக்கே ஐடியா நிறைய இருக்க, நாமளே பிள்ளையாட செய்வோம். இல்ல தம்பி, இல்ல எங்க இருக்க? அட பாவி பேவுல வடானே. அஸ்வினி நிக்காத, ஓடு. டொட்டொடை. எஸ்கேப். எங்க போனா? எங்க தானே வந்தான், ஆளே காணோம். இல்ல எங்க இருக்க? ஒழுங்கா வெளிய வந்துரு. நீயா வந்துரு, நானா கண்டுபிடிச்சேன் அப்புறம் பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். இப்ப வடபடியா இல்லையா? இல்ல சீக்கிரம் வந்துரு.
டேய் அஸ்வினே, டேய் என்னடா இங்க நின்னுட்டு இருக்க? தம்பி எங்க? சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சேன், மாவை காணும். இவன் தான் தூக்கிட்டு போயிருப்பானா இருக்கும். எங்க இருக்கான்?
என்னம்மா சொல்ற? சப்பாத்தி மாவை காணுமா? அவன் தூக்கிட்டு போனாலும் போயிடுவான். எம்மா அவனுக்கு சப்பாத்தியே பிடிக்காது, அதான் எங்கேயாவது தூக்கி கொண்டு ஒளிச்சு வச்சிருப்பான்.
டேய் அஸ்வினே, எங்க இருக்க? வர போறியா இல்லையா? அம்மா கையில மாட்டுன இப்ப அடி பிச்சு போடுவேன்.
இல்ல களுவாணி போயல, எங்கட போன மாவை தூக்கிட்டு? மாவை தூக்கி என்ன பண்ண போற? ஏல அம்மா காத்துட்டு கிடக்கு வாழ. ஏல
எங்க போனான்னு தெரியலையே. சரி அம்மா போய் பார்க்கறேன், நீ சண்டை போடாத.
எல்லாம் நீ கொடுக்குற சொல்லும் இன்னைக்கு வரட்டும், எப்படி ஆற விழுக்குடான்னு பாரு.
டேய் சண்டை போடாத, நான் கீழே போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ நீ கீழே பாடு, நான் இங்க ஒவ்வொரு இடமா தேடுறேன்.
சரிடா, அப்பா வேற பசிக்குங்கிறாரு.
பின்ன எனக்கு தான் பசிக்குது, போய் அவன் எங்க இருக்கான்னு பாரு. ஏழு வடப்படியா இல்லையா? தோலை உரிச்சு அப்படியே தொங்க விட்டுருவான் பாத்துக்கோ. ஒழுங்கா நீயா வந்துரு. எங்களா இருக்க? அடே பிள்ளையோட பாத்தியா? வந்து சாமி கும்பிட்டுக்கோ. உனக்கு நல்ல படிப்பு தரணும், நல்ல புத்திய தரணும்னு காலட. ஏழு என்னடா இது? அம்மா சப்பாத்தி மாவை காணும்ச்சு, சப்பாத்தி மாவுல தான் அப்படி பண்ணி வச்சிருக்க. ஏழு ஒழுங்கா சொல்லப்படியா இல்லையா? என்ன சொல்லல. அம்மா அம்மா ஓடியாம்மா, எம்மா ஓடியா.
என்னடா இது, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க?
ஆ கொஞ்சிட்டா இருக்க. இதான் உன் சப்பாத்தி மாவு. அவனை நாலு ஆறா போட போறியா இல்லையா? எம்புட்டு தைரியம் இருந்தா இப்ப பாரு மாவை எப்படி ஆக்கி வச்சிருக்கானு. வா நீத்தாமா, பிள்ளையாடு எம்பூட்டு நாடம் காத்துக்கிட்டு இருக்காரு. சீக்கிரம் வேண்டிக்கோ. அப்படியே அண்ணனுக்கும் நல்ல புத்தி கொடுக்கணும். கடவுளே குட்டி பாப்பாலாம் நல்லபடியா படக்கணும். அப்புறம் எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோ. வா நீத்தாமா வா.
அடப்பாவி, இன்னைக்கு சப்பாத்தி போட்ட மாதிரிதான். சப்பாத்தி பிள்ளையாரா அது?
என்ன மணி உன் மாவு எப்படி ஆக்கி வச்சிருக்கான், நீ சப்பாத்தி பிள்ளையாடான்னு காட்டுட்டு இருக்க. நாலு அரை சப்பு சப்புன்னு வச்சு மாவை எடுத்துக்கொண்டு பிள்ளையாட உடச்சு போட்டு அப்படியே சப்பாத்தி செய் இப்போ, அப்பதான் இவனுக்கு ஜடியா விடுவான்.
டேய், அவன் எவ்வளவு அழகா செஞ்சிருக்கான், நீ அதை பார்க்கறத விட்டுட்டு பிள்ளையார உடைக்க சொல்ற. நல்லா தான் இருக்கு பிள்ளையாரு, சூப்பரா செஞ்சிருக்கான். அந்த பிள்ளையாரே நாளைக்கு கும்பிடுவோம்.
எல்லாம் நீ கொடுக்குற இடம். அவன் என்ன செஞ்சாலும் உனக்கு நல்லா இருக்குமே. அப்படின்னு நான் ஏதாவது செஞ்சுட்டா ஏன்டா இப்படி பண்ணி தொலைச்சேன்னு கேப்ப. சரியான ஆளுதான்.
ஏலே, அவன் எம்புட்டு அழகா செஞ்சிருக்கான், நீ அதை பார்க்கறத விட்டுட்டு அவனை குறை சொல்லிட்டு இருக்க. சப்பாத்தி மாவு தானே, போனா போகுது, தோசையை ஊற்றி எல்லாருக்கும் கொடுக்குறேன்.
அப்படி வா வலிக்கு. சப்பாத்தி போடுறாளாம்ல சப்பாத்தி. இந்தா பிள்ளையாட கொண்டு போய் சாமி ரூம்ல வச்சு நல்லா விழுந்து விழுந்து கும்பிடு. அப்பதான் எல்லாருக்கும் நல்ல புத்திய கொடுப்பாரு. ஏம்ல இப்படி இருக்க? எப்ப பாரு எதையாவது பண்ணிட்டு தானே இருக்கிற. சீ, உன்னையோட இந்த வீட்டுல பெரிய தொல்லையா தான் இருக்கு. இன்னும் பாப்பா வந்த பிறகு என்ன சேட்டையெல்லாம் பண்ணி பாப்பாவை டிஸ்டர்ப் பண்ணுவியோ? ஆ பண்ணுவேன் பண்ணுவேன், அழுதானா கிள்ளி விட்டுருவேன். சீ, ஏம்ல பாப்பா அழுதா கிள்ளி விடுவியோல? அப்படிதான் சொல்லுவேன். சரி சரி, இந்தா நீ பிள்ளையார்ட்ட நல்லா விழுந்து கும்பிடு. சாமி நல்ல புத்திய கொடு, சாமி அருண் நல்லா படிக்கணும், அப்படியே கவிதா ஒரு மார்க் கூட எடுத்துட்டா அழக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோ. டேய், எனக்கு ஒரு அவசரத்துக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது. போடுடா, ஐஸ் அம்மாட்ட போய் சொல்லி கொடுக்கேன். சரி சரி அனிதாமா வந்து பிள்ளையோட வாங்கிட்டு போ, பசிக்குது, போய் தோசை சுடு.
சரிடா கொண்டா.
என்னண்ணே ரொம்ப எரிச்சலா இருக்கா? அப்படியெல்லாம் எரிச்சல் படக்கூடாதுனே, இன்னும் நிறைய இருக்கு நீ பார்க்க வேண்டியது. ஹாப்பியா அடுனே. சப்பாத்தி பிடிக்கல, அதனால மாவை வச்சு பிள்ளையோட செஞ்சேன். எப்படியும் கடையில போய் நம்ம பிள்ளையாடு வாங்க போனோம்னு வச்சுக்கோ, இருக்கிற விலைவாசியில எப்படியும் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் பாங்க. நம்மளுக்கும் திருப்தி இருக்காது. அதை எடுப்போமா இது எடுப்போமா அதை எடுப்போமா இது எடுப்போமான்னு தோணும். அதான் இப்படி ஒரு ஐடியா. ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்க, எல்லாருக்கும் ஒன்னையோட தொல்லை குடைச்சல் குத்திட்டே இருக்க. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சிருக்கும், அம்புட்டு மாவையும் இப்படி வீணாக்கிட்டியே. ஆ வீணாக்கிட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. நம்ம வீட்டுக்கு புதுசா பிள்ளையாட வந்திருக்காரு அப்படி சொல்லணும், சரியா? ஏமல தம்பி, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் எதையாவது பண்ணிட்டு இருக்க. உன்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது தெரியுமா? உன் மேல எல்லாருக்கும் கோவம் கோவமா தான் வருது. அண்ணே, யாருக்கும் என்னைய பிடிக்க மாட்டேக்கா, எல்லாம் உனக்கு பிடிக்க மாட்டேக்கா. சொல்லு சொல்லு சொல்லு, யாருக்கும் தானே பிடிக்கல? பரவாயில்லண்ணே, யாருக்காவது பிடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, அவங்களுக்காக நம்மளை ஒவ்வொரு விஷயத்துலயும் மாத்திக்கணும். நான் ஏன் மாத்திக்கணும்? நான் நானா இருக்கேன். யாருக்கும் பிடிச்சா பிடிச்சிட்டு போகுது, பிடிக்கலனாலும் பிடிக்காம போயிட்டு போகுது. அதுக்கு என்ன செய்யறது? என்ன இப்படி சொல்ற? ஆ, எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னா அவங்க விருப்பத்துக்கு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். நமக்கு பிடிச்ச மாதிரி நாம எடுக்கணும். அவங்களுக்கு பிடிக்கணும் பிடிக்கலன்னா அது அவங்க விருப்பம். அதுக்காக அப்படியே ஓடிட்டு இருக்க முடியுமா சொல்லு? அப்ப யாருக்கும் பிடிக்கலன்னா பரவாயில்லையில. ஆ, அது அவங்க விருப்பம். யாருக்காவது நம்மளை பிடிக்கணும்னு சொல்லி நாம அவங்க கூட போய் என்னை பிடிக்குன்னு சொல்லு என்னை பிடிக்குன்னு சொல்லுன்னு கட்டாயமா படுத்த முடியும்?
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான் இல்ல, அதுதான் சரி. பெரிய இவரு இவர் இஷ்டத்துக்கு இவர் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணும். ஆ, நான் சொன்னேனா நான் சொல்றத நீ கேட்கணும்னு? உனக்கு எப்படி விருப்பமோ நீ அப்படி இருந்துக்கோ. எனக்கு பிள்ளையார செய்யணும் போல தோணுச்சு, சப்பாத்தி பிடிக்காது, அதான் மாவுல செஞ்சேன். உனக்கு அந்த பிள்ளையார நல்லா இருக்குன்னு சொல்றதும் நல்லா இல்லைன்னு சொல்றதும் உன் விருப்பம், அதுக்கு நான் என்ன பண்றது? அடப்பாவி, என்னத்தையாவது சொல்லிட்டு அவன் வசாட்டி போயிடுதான். என் அம்மாவும் அவன் செஞ்ச பிள்ளையார பார்த்து சிரி சிரின்னு சிரிக்குது. அவன் சொல்றதுதான் சரியோ? அண்ணே, அவன் சொல்றதுதான் சரியோ இல்ல, நான் சொல்றதுதான் சரி. நீ மைண்ட் வாய்ஸ் நினைச்சி சத்தமா பேசிக்கிட்டு இருக்க. அட பாவி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரசாந்தினி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? இன்று உன்னுடைய திருமண நாள் பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு பதினாறு வருஷம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருக்க. மிகவும் சந்தோஷமா இருக்கு. எங்களெல்லாம் பார்ட்டிக்கு கூப்பிடலையான்னு கேட்கணும்னு வந்தேன்.
ஐயோ அப்பா, முதல்ல வாழ்த்து சொல்லுங்க.
இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் my dear Prashanthini. அவங்களுடைய கணவர் விஸ்வநாதனுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கே வாழணும். சோலை வனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். நீ தான் அடிக்கடி பாட்டு கேட்ப, மாமனுக்கு சரியா பாட வராது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. பிரசாந்தினி எப்படி இருக்கமா? நல்லா இருக்கியா? இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். எப்பவும் நீ வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன்.
ஹாய் பிரசாந்தினி அக்கா, ஹாய் விஸ்வநாதன் அண்ணா. நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் எப்போவுமே இணைபிரியாமல் சந்தோஷமா இருக்கணும். உங்கள் ரெண்டு பேருக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாய் பிரசாந்தினி அக்கா, ஹாய் விஸ்வநாதன் அண்ணா. உங்கள் ரெண்டு பேருக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எப்பவும் வாழ்க்கையில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்.
ஹாய் பிரசாந்தினி அம்மா, ஹாய் விஸ்வநாதன் அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேருக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாய் பிரசாந்தினி அம்மா, ஹாய் அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேருக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அஸ்வினுக்கு மட்டும் தனியா ஒரு கவனிப்பு கவனிச்சிருங்க. நல்ல ஃபிஷ் ஃப்ரையோட ஃபுல் நான்வெஜ் சாப்பாடு தான் வேணும். சரியாப்பா?
ஹாய் பிரசாந்தினி, உனக்காக இந்த ரோஸை மாமா தர்றேன். I love you so much my dear.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று எங்கள் வீட்டு வளகாப்புக்கு நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும், திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள், இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட வளகாப்புக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நாங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால எங்களால் கமெண்ட்டும் சொல்ல முடியல, கதையை லென்த்தாகவும் போட முடியல. ஏன்னா இன்னைக்கு எங்களுக்கு ஹாலிடே, பசங்களோட கொஞ்சம் என்ஜாய் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் கதையை ஷார்ட்டாகவும் கமெண்ட்டை சீக்கிரமாகவும் முடிச்சிருப்போம். யார் பேரையும் சொல்லலைன்னு வருத்தப்படாதீங்க. நாளைக்கு கதையை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் லென்த்தாகவும் அப்புறம் கமெண்ட்டை சொல்லதுக்கு பிரியப்படுறோம். எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் எல்லாருக்கும் அனிதாவோட நன்றியும் வாழ்த்துக்களும். நேற்று எல்லாரும் வளகாப்புக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அனிதா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டயர்டாக தான் இருக்கேன். என்னன்னே தெரியல, காலையிலேருந்தே ஒரே தலைவலி, ஜலதோஷம் வேற ஆரம்பிச்சிருக்கு. அதனால இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், சரியா? I love you so much my dear family.
ஆ இன்னைக்கு எங்க எல்லாருக்கும் leave, school leave, office leave, எல்லாம் லீவு. அதனால ஃப்ரைடே சாட்டர்டே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். Sorry friends, I love you so much. நீங்க எல்லாரும் அருணும் அஸ்வினையும் உம், உம், பார்த்து ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஸ்வின் வீட்டிலே பிள்ளையாட்ட செஞ்சிருக்கான். அந்த ஸ்டெப்பெல்லாம் அஸ்வின் சொல்றேன், நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க சரியா? ம், ஏன்னா இன்னைக்கு அஸ்வினுக்கு இதுக்கு மேலே டைம் இல்லை. அஸ்வின் அப்புறம் ஹோம் ஒர்க்கெல்லாம் செய்யணும், அதான் பிஸி ஆயிட்டேன். Sorry friends, I love you my dear sweet family. நாளைக்கு நம்ம சந்திப்போம். பாய்.